இப்போ நிஃப்டி பேங்க்கோட ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அதோட புள்ளிகள்லாம் ஏற்றத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றம் ஆக்சுவலி எதனால் நடக்குது சார்?
பங்குச்சந்தையினுடைய ஒரு பல்ஸ் ரேட்டை குறிப்பிடுறது தான் இந்த குறியீடு, பங்குச்சந்தை குறியீடு. Nifty 50 முன்னணியில் இருக்குது. அதற்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ HDFC bank, ICICI bank, Axis bank, IndusInd, Kotak Mahindra, இந்த டாப் ஒரு 4-5 நிறுவனங்கள் வந்து அவங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணிடுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ்னு நம்ம சொல்லக்கூடிய துறை வந்து அதுவும் அதிவேகமாக வளருது. கவர்மெண்ட் பேங்கையெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் சர்டைன் லிமிட்டேஷன் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க் ஷேரையெல்லாம் வாங்குறதுக்கு.
Taste Daily. Taste the Daily.
Reflect நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட ஸ்பெஷல் இன்டர்வியூவில் financial distributor Chockalingam Palaniappan sir join பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட நிஃப்டி அண்ட் எஸ்ஐபியிலேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கலாம், எது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இன்டர்வியூ ஃபுல்லாக பாருங்கள். அது மூலமாக எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக ப்ராஃபிட் அதிகமாக கெயின் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிஃப்டியை பற்றின கொஸ்டின்ஸ்க்கு நான் போகிறதுக்கு முன்னாடி என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி இதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க முடியுங்களா?
ரெண்டு பங்குச்சந்தை இருக்குது, ரெண்டு பெரிய பங்குச்சந்தை இந்தியாவில். ஒன்று வந்து என்எஸ்சி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, இன்னொன்று வந்து பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதை தான் பிஎஸ்சின்னு சொல்கிறோம். பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு தான் ரொம்ப காலமாக இருக்குது, அதுக்கு போட்டியாக தான் அரசாங்கம் உந்துதல் பண்ணி என்எஸ்சியை கொண்டு வந்தாங்க. ஏன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் ஃபுல்லாக அவங்க டாமினேஷன் அதிகமாக இருக்குது, டிரான்ஸ்பரன்சி இல்லை, அது மாதிரி பல இஷ்யூஸ்லாம் அந்த காலத்தில் இருந்து, நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால். ஸோ அந்த டயத்தில் வந்து மத்திய அரசாங்கம் இன்வால்வ் ஆகி ஒரு எல்லாம் கம்ப்யூட்டர் பேஸ்டாக, ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூரா எல்லாமே பேப்பர் பேஸ்டு ட்ரேடிங்கு, ட்ரேடிங் ஃப்ளோரில் இருந்து கற்றுவாங்க, கத்தித்தான் ரேட்டெல்லாம் கோட் பண்ணுவாங்க, அதெல்லாம் இருந்துச்சு.
ம்.
ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணி மோர் டிரான்ஸ்பேரன்சியோட வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்கணும், அது கம்ப்யூட்டர் பேஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க வந்து என்எஸ்சி நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சும் ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்சு, மும்பை பங்குச்சந்தையும் அதுக்கு அடுத்தாப்புல ஓரளவு பெருசாக இருக்குது. ஸ்டாக்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஷேர்ஸே வந்து லிஸ்ட் ஆகிருக்கு, இப்போ மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு.
ம்.
அந்த பங்குச்சந்தையும் இப்போ சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்குது.
ஓகே.
என்எஸ்சியினுடைய பங்குகளும் ஒரு காலத்தில் பட்டியலிடப்படும்.
ஓ, ஓகே.
ஸோ இப்போ இது ரெண்டு பெரிய பங்குச்சந்தை. ஸோ இப்போ நம்ம ஏதாச்சும் பங்குகள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்று பிஎஸ்சியில் போய் வாங்கணும் அல்லது என்எஸ்சியில் போய் வாங்கணும்.
ம்.
மக்கள் வந்து இதை பற்றி அவங்களுக்கு அதிகமாக தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு புரோக்கர்கிட்ட போகிறாங்க. புரோக்கர் வந்து எய்தர் பிஎஸ்சி ஆர் என்எஸ்சி இல்லை ரிஜிஸ்டர் ஆகி இருப்பார், அல்லது பெரிய புரோக்கர்ஸ்லாம் ரெண்டுலேயும் மெம்பராக இருப்பாங்க.
ம். இன்வெஸ்ட். ம்.
ஸோ ரெண்டுலேயும் மெம்பராக இருந்தால் நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ அதான் இது ரெண்டு பெரிய பங்குச்சந்தை. ஸோ இந்தியாவுக்குள்ளே எங்கேருந்து நீங்கள் இப்போதைக்கு பங்கு வாங்கணும்னாலும் இந்த பங்குச்சந்தை மூலம்தான் ரூட் ஆகுது.
ம். ஓகே.
அதனுடைய டெர்மினல்ஸு, அதனுடைய distributor R brokers, sub brokers நாடு பூரா இருக்காங்க. ஆன்லைனில் நீங்கள் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணலாம்.
ம்.
ஸோ இதனுடைய சாராம்சம் வந்து என்எஸ்சி பிஎஸ்சி தான் நம்ம இந்தியாவுடைய இப்போ முதுகெலும்பு மாதிரி, இந்திய பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்புன்னு சொல்லலாம்.
ஓகே. ஸோ இதே மாதிரி Nifty 50ன்ற நேமோட டேர்ம்க்கு என்ன சார் மீனிங்?
அதாவது இப்போ பங்குச்சந்தை குறியீடு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ எங்கே போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும்னா அதை ஈஸியாக எப்படி காமிக்க முடியும், நம்ம முன்னேறுறோமா பின்னேறுறோமா பின்னால் வந்துக்கிட்டு இருக்கோமான்னு தெரியறதுக்கு. ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஓகே, தங்கம்னா 7000 ரூபா, கிராமுக்கு 7000 ரூபா, 6500ன்னு வந்துருச்சுன்னா டவுனுங்கிறோம், 7500ன்னு வந்துருச்சுன்னா ஏறிடுச்சுங்கிறோம்.
ம்
ஸோ இது நம்ம தெரியுது, ஓகே, விலகு தங்கத்தினுடைய பர் கிராம் ரேட்டை நம்ம கணக்கு பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ பங்குச்சந்தையில் வந்து ஆயிரக்கணக்கான கம்பெனிகள் பட்டியலிடப்படுது, அது ட்ரேட் ஆகுது, வர்த்தகமாகுது, வாங்கலாம் விற்கலாம் எல்லாமே பண்ணலாம். கிட்டத்தட்ட என்எஸ்சியில் ஒரு 2000 3000 கம்பெனி ட்ரேட் ஆகுது, பிஎஸ்சியில் 5000 6000 கம்பெனி ட்ரேட் ஆகுது, அதனுடைய பங்குகள் வர்த்தகமாகுது.
ம்
ஸோ இப்போ இதில் வந்து டாப் 50 கம்பெனிஸ் தேசிய பங்குச்சந்தை, என்எஸ்சிக்கு வந்து தேசிய பங்குச்சந்தைன்னு சொல்லலாம். டாப் 50 கம்பெனிஸினுடைய ஷேர்ஸ். இப்போ டாப் 50 கம்பெனினா ஒரு எக்ஸாம்பிளுக்கு State Bank of India, ICICI bank, Kotak Mahindra bank, Reliance Industries, ITC, இது மாதிரி முன்னணி நிறுவனங்கள். இந்த முன்னணி நிறுவனங்களினுடைய பங்குகள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கு. அந்த பங்குகளினுடைய விலை டெய்லி எவ்வளவு ஏறுது இறங்குது, அதைத்தான் வந்து நம்ம அந்த குறியீடு என்ன Nifty 50ன்னு சொல்கிறோம்.
ம்
ஸோ இந்த Nifty 50 குறியீடு ஏறிச்சுன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி 21,000 இருக்குது, நாளைக்கு வந்து 21,500 ஆயிருச்சுன்னா பங்குச்சந்தை ஏறுது, எல்லாரும் வாங்கினவங்களுக்கு பூரா ப்ராஃபிட்டாக இருக்கும். இன் ஜென்ரல் ஒரு ஒப்பீனியன் தான்.
ம்
இப்போ அதே இது 21,000லேருந்து 20,000க்கு வருது, இப்போ கரண்ட்டாக 23,500ல் இருக்குது. ஸோ இப்போ அதையே நம்ம ஒரு பால் பார்க்காக எடுத்துக்கணும்னா 23,500லேருந்து குறையுது அப்படின்னா நெகட்டிவிட்டி. எல்லா பங்குகளும் சில பங்குகள் ஏறும், சில பங்குகள் இறங்கும், பட் மொத்தத்தில் இறங்கியிருக்கு, சந்தை இறங்கியிருக்குன்னு சொல்கிறோம். ஸோ அதான் இந்த Nifty 50 டாப் 50 பங்குகளுடைய விலை. இதே மாதிரி மும்பை பங்குச்சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா சென்செக்ஸ்ன்னு சொல்கிறோம், சென்சிட்டிவ் இண்டெக்ஸ் சென்செக்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்
அந்த சென்செக்ஸுங்கிறது வந்து 30 பங்குகள், டாப் 30, நிஃப்டி வந்து டாப் 50, அதில் வந்து டாப் 30 பங்குகள் அதனுடைய விலையினுடைய ஏற்ற இறக்கம் என்ன அப்படிங்கிறத தான் அந்த சென்செக்ஸ் காமிக்கிறது.
ம்
கைண்ட் ஆஃப் இப்போ நம்ம ஒரு மனிதனுக்கு வந்து இப்போ நம்ம நாடியை பிடிச்சி பார்க்குறோம் அப்படிங்கிறோம், பல்ஸ் ரேட்டு.
ம்
டாக்டர்கிட்ட போனீங்கன்னா ஒன்றே என்ன உங்கள் உடம்பு நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு ஒன்றே பல்ஸை பார்ப்பார். ஸோ பல்ஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஓகேங்கிற மாதிரி இருக்கும். இப்போ காய்ச்சல் வந்தாலோ சளி பிடிச்சாலோ பல்ஸ் ஏறும் இறங்கும். ஸோ இப்போ அதே மாதிரி தான் அந்த பங்குச்சந்தை வந்து இந்த குறியீடை வச்சு நம்மளுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கா, நம்மளுடைய இன்னும் இந்தியாவுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கா, முதலீட்டாளர்கள் லாபத்தில் இருக்காங்களா நஷ்டத்தில் இருக்காங்களா, அது எல்லாமே இந்த பங்குச்சந்தையினுடைய குறியீட்டினுடைய போக்கை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ கொரோனா வரையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30%, 30-35% இந்த Nifty 50 சென்செக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குறியீடுகள்லாம் அடிபட்டது.
ம்
ஸோ இப்போ அடிபட்டு அப்போ 30-35% அடிபட்டுதுன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு அப்போ ஒரு 11,000 12,000 இருந்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு 3500 பாயிண்ட் குறைஞ்சிச்சு, குறைஞ்சி ஒரு 8500ங்கிற மாதிரி வந்துச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எக்ஸாக்ட் நம்பர்ஸ் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ இப்போ 35% அடிபட்டிருக்கு, இந்த பங்குச்சந்தை குறியீடு அடிபட்டிருக்குன்னா இப்போ வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே அந்த டயத்தில் லாஸாக தான் இருக்கும். பங்குச்சந்தையில் முதலீடு செஞ்சுருக்கவங்களுக்கு பூரா இன் ஜென்ரல் லாஸாக இருக்கும். ஒருத்தர் ரெண்டு பேர் லாஸ் இல்லாமல் இருக்கலாம். பட் இன் ஜென்ரல் அவங்க முன்னால் பார்த்ததை விட அந்த டயத்தில் வந்து லாஸில் தான் இருந்திருக்கும்.
ம்.
ஸோ இதுதான் அந்த அந்த பல்ஸ் ரேட்டு, பங்குச்சந்தையினுடைய ஒரு பல்ஸ் ரேட்டை குறிப்பிடுறது தான் இந்த குறியீடு, பங்குச்சந்தை குறியீடு. Nifty 50 முன்னணியில் இருக்குது, சென்செக்ஸும் முன்னணியில் இருக்குது. இது ரெண்டும் டாப் இண்டிகேட்டர்ஸ்.
ஓகே. Nifty 50 பொறுத்த வரைக்கும் டாப் 50 கம்பெனிஸ் தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அந்த 50 கம்பெனிஸ் சேஞ்சஸ் ஆகுமா டே பை டே மாற மாற, இல்லைனா அது ஸ்டாண்டர்டாக அதே கம்பெனிஸ் தான் இருக்குமா?
6 மாதத்துக்கு ஒருக்கா இந்த குறியீடை வந்து நிர்வகிக்கிறதுக்குன்னு தனி நிறுவனங்கள் இருக்கின்றன.
ம்.
ஸோ அந்த நிறுவனங்கள் வந்து இந்த குறியீடு கம்போசிஷனை வந்து இந்த 50 கம்பெனின்னு இருக்கிறது வந்து சில கம்பெனி வந்து ரொம்ப ஒரு அதனுடைய சேல்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகலாம், லாஸ் கொஞ்சம் ப்ராஃபிட் குறைஞ்சிக்கிட்டே போகலாம். அது மாதிரிலாம் சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கம்பெனியினுடைய சந்தை மதிப்பு குறையும், மொத்த சந்தை மதிப்பு. சந்தை மதிப்புனா என்ன? அந்த நிறுவனத்தை நீங்கள் விலைக்கு வாங்குறீங்கன்னா எத்தனாயிரம் கோடி கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறத அந்த சந்தை மதிப்புன்னு சொல்கிறோம். ஸோ அந்த 100% கம்பெனியை விலைக்கு. ஸோ அந்த சந்தை மதிப்பு குறைய குறைய உங்களுக்கு வந்து நிஃப்டியிலேருந்து, நிஃப்டியோ சென்செக்ஸ்லேருந்து அந்த நிறுவனங்கள் வெளியேற்றப்படும். சந்தை எந்த மதிப்பு, எந்த நிறுவனத்தினுடைய சந்தை மதிப்பு அதிகரிக்குதோ அது வந்து உள்ளே கொண்டாடப்படும்.
ம்.
ஸோ இது ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை இதெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் automatic in the sense system இருக்குது.
ம். ம்.
ஸோ சிஸ்டத்தில் அதை வச்சு ஆட்டோமேட்டிக்காக ஒரு 2 கம்பெனி வெளியில் போகும், இன்னொரு 2 கம்பெனி புதுசாக உள்ளே வரும். ஆனால் அதை அந்த அந்த குறியீடு 50னா 50 மட்டும் வச்சுக்கிறாங்க, அதை ஏற்றலை, அதை 50 55ன்னு ஆக்க மாட்டாங்க.
ம். ஓகே. ம்.
ஏன்னா இது எல்லாருக்கும் வெல் நோன் ஆகிடுச்சு. ஸோ அதனால் 50 நிறுவன பங்குகள் மட்டும்தான் அதுக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி சென்செக்ஸில் 30 நிறுவன பங்குகள் மட்டும்தான் இருக்குது.
ஓகே. Nifty 50 மாதிரியே நிஃப்டி பேங்க்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்ன சார்?
Nifty 50ங்கிறது வந்து ஒரு பரவலான குறியீடு. பரவலான குறியீடுனா என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த Nifty 50க்குள்ளே பேங்க் நிறுவனங்கள் இருக்கும், கன்சியூமர் குட்ஸ் லைக் பெரிய பெரிய கோத்ரேஜ் மாதிரி நிறுவனங்கள், அல்லது ஆயில் அண்ட் கேஸ், அது ஐடி, டிசிஎஸ், இன்ஃபோசிஸு, ஸோ இது மாதிரி சிமெண்ட் கம்பெனிஸு, இது மாதிரி நம்ம எக்கானமியில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் அதுக்குள்ளே வந்துடும், மிகப்பெரிய நிறுவனங்கள் எல்லாம். ஸோ அது வந்து ஒரு பரவலான இண்டெக்ஸ் ஜென்ரலாக. இது தவிர்த்து நெக்ஸ்ட்டு வேறு என்ன இண்டெக்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குறியீடு இண்டெக்ஸு, குறியீடு வாட்டர். அந்த நெக்ஸ்ட் இண்டெக்ஸ் வந்து செக்டரல் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். செக்டரல் இண்டெக்ஸ்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னா அதுக்குன்னு தனி குறியீடு இருக்குது. அதில் வந்து வெறும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறுவனங்கள் மட்டும் அதனுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, Nifty 50ல் டாப் 50 நிறுவனங்களுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ நிஃப்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் உள்ள நிறுவனங்களுடைய price movement, for example L&T, வேறு சிமெண்ட் கம்பெனிஸ், அல்ட்ராடெக்கு, இது மாதிரி நிறுவனங்கள்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி பேங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி பேங்கிங் இண்டெக்ஸ் மட்டும், அதாவது இருக்கிற பெரிய வங்கிகள் எல்லாம் HDFC bank, ICICI bank, Kotak Mahindra bank, IndusInd bank, State Bank of India, Axis bank, அது தவிரவும் கொஞ்சம் சில பேங்குகள். ஸோ வெறும் வங்கிகளினுடைய பங்குகளினுடைய விலை மட்டும் எப்படி ஏறி இறங்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய குறியீடு தான் Nifty bank index, Nifty bank.
Okay. இப்போ நிஃப்டி பேங்க்கோட ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா அதோட புள்ளிகள்லாம் ஏற்றத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாற்றம் ஆக்சுவலி எதனால் நடக்குது சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து லாஸ்ட் இயர்லாம் பொதுத்துறை நிறுவனங்கள் in the sense across the எல்லா செக்மெண்ட்லையும் ப்ளஸ் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் அதனுடைய குறியீடெல்லாம் நல்லா ஏறிச்சு. Public sector banks, not only public sector banks, public sector நிறுவனங்கள், வேறு நிறுவனங்களோ ஆயில் அண்ட் கேஸில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய எல்லாமே ஒட்டு மொத்தமாக வந்து கடந்த ஒரு வருஷம் 2 வருஷத்தில் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கண்டுச்சு. ஏன்னா மக்கள் பிலீவ் பண்ணாங்க, அரசாங்கம் வந்து ஒரு செவ்வனே நடத்துது, இந்த நிறுவனங்கள் நல்லா லாபத்தில் வருது, ரொம்ப ப்ரைவேட் நிறுவனங்களுக்கு ஈக்குவலாக இந்த நிறுவனங்கள் நடத்தப்படுகின்றன அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னால் யாரும் வாங்க மாட்டாங்க, பப்ளிக் செக்டர்னால் கொஞ்சம் ஒதுங்கிடுவாங்க. ஆனால் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகுதுன்னு தெரிஞ்சோன்னே எல்லோரும் வாங்க ஆரம்பித்தாங்க. ஸோ பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் லாஸ்ட் இயர்லாம் ஏறிச்சு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவில் வந்து இந்த பொதுத்துறை வங்கி பங்குகள் வந்து வங்கிகள் வந்து அவங்களுடைய ஸ்ப்ரெட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம், நம்பர் ஆஃப் பிரான்ச்சஸ் எல்லாமே. ஆனால் ஒரு மேஜராக ஸ்டேட் பேங்க் ஒன்று தான் வந்து டாப்லையும் இருக்காங்க. அதாவது அவங்களுடைய சந்தை மதிப்பு அதிகமாக இருக்குது, நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் அதிகம், பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாம் அதிகம். அதற்கு அடுத்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ HDFC bank, ICICI bank, Axis bank, IndusInd, Kotak Mahindra, இந்த டாப் ஒரு 4-5 நிறுவனங்கள் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. பட் இந்த ப்ரைவேட் செக்டார் பேங்க் பூரா வந்து கடந்த காலத்தில், கடந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டவுனாக இருந்துச்சு, ஏறவே இல்லை. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு ரீசன். நான் ஹெச்டிஎஃப்சி லிமிடெட் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட மெர்ஜாச்சு, அதனால எல்லாரும் அந்த பங்கை விற்றுட்டாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. ஸோ அதே மாதிரி கோட்டக் மஹிந்திரா சர்டன் ஆர்பிஐ இஷ்யூஸ் எல்லாம் இருந்துச்சு. ஆர்பிஐ கொஞ்சம் தடங்கள் பண்ணாங்க, அது இதெல்லாம் இருந்துச்சு. ஆர்பிஐலேருந்து வந்த ரெகுலேட்டரி இஷ்யூஸ்னால கோட்டக் மஹிந்திரா பேங்க் வந்து கடந்த சில காலங்களாக ஜென்ரலாக ஏறவே இல்லை. ஆக்சிஸ் பேங்க்கு கொஞ்சம் முதல் இஷ்யூஸ் இருந்துச்சு, அப்புறம் ரிசால்வ் ஆச்சு. ஸோ இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ப்ரைவேட் செக்டார் பேங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அதிகமாக ஏறலை லாஸ்ட் இயரில்.
ஆனால் இந்த பேங்க் இண்டெக்ஸ் சொல்கிறீங்க இல்லையா, குறியீடு, அந்த குறியீட்டில் வந்து ப்ரைவேட் செக்டார் பேங்க்கினுடைய கம்போசிஷன் வந்து அதிகம் பப்ளிக் செக்டாரை விட.
ஓகே.
ஏன்னா பப்ளிக் செக்டார்லாம் எல்லாம் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து பார்த்திங்கன்னா, சந்தை மதிப்பு பார்த்திங்கன்னா ஸ்டேட் பேங்கை தவிர்த்து மீதி பேங்குகளுக்கெல்லாம் குறைவு தான். ஸோ இந்த ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸ் எல்லாம் போன வருஷம் டவுனாக இருந்து இப்போ வந்து ரொம்ப டவுனாக இருக்குது.
ம்.
லாஸ்ட் 2-3 இயர்ஸாகவே கொஞ்சம் டவுனு, ஏறவே இல்லை. ஸோ இப்போ வந்து மக்கள் ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இப்போ எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்லாம் வர ஆரம்பித்தாங்க. அவங்க வந்தோடனே மேஜராக போய், ஏன்னா அவங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸை வாங்க முடியும். கவர்மெண்ட் பேங்கையெல்லாம் வாங்குறதுக்கெலாம் சர்டைன் லிமிட்டேஷன் இருக்குது, கவர்மெண்ட் பேங்க் ஷேரையெல்லாம் வாங்குறதுக்கு. ஸோ இதில் வந்து அந்த லிமிட்டேஷன்லாம் இல்லை. அதனால் அவங்க கொஞ்சம் வேகமாக வாங்க ஆரம்பித்தாங்க.
ம்.
மியூச்சுவல் ஃபண்டுகளும் வாங்குறாங்க. இந்தியாவில் உள்ள mutual fund நிறுவனங்கள் வந்து ப்ரைவேட் செக்டார் பேங்கையெல்லாம் வாங்குறாங்க. ஏன்னா அண்டர் வேல்யூடு அப்படின்னா நம்ம உள்ளார்ந்த மதிப்பு வந்து குறைவாக இருக்குது. ஸோ உள்ளார்ந்த மதிப்பு குறைவாக இருக்கிறத தான் வந்து மக்கள் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்க போவாங்க. ஸோ இப்போ அந்த வகையில் வந்து இந்த வங்கி பங்குகளை வந்து எல்லோரும் வாங்க போனாங்க. அந்த இண்டெக்ஸ் உடனே உயர ஆரம்பிச்சிச்சு.
ஓகே.
இந்த வங்கி பங்குகளுடைய ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிச்சு. ஏற ஆரம்பிக்கல ஆட்டோமேட்டிக்காக இண்டெக்ஸ் குறியீடுனுடைய லெவலும் ஏறும். அதான் that is the reason ஜென்ரலாக.
okay. ஸோ இப்போ இந்த இண்டெக்ஸ்லாம் ஏறுது இல்லையா, இது ஒரு ஆர்டினரி பர்சன் வந்து எப்படி ரிசர்ச் பண்ணுறது மூலமாக இல்லை இது நாளைக்கு ஏறும், அடுத்த மாதம் இதில் ஏற்றம் இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கணும்?
ஆர்டினரி பர்சனால் ரிசர்ச் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப காம்படிட்டிவாக ஆயிடுச்சு மார்க்கெட்டு.
ஓகே. ம்.
ஏன்னா நிறைய பேர் வெல் இன்ஃபார்ம்டு இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்டில் இருக்காங்க.
ம்.
Like mutual funds, insurance companies, NPS, PF, இது இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெல் இன்ஃபார்ம்டு பீப்புள்.
ம்.
அவங்க இதுக்குன்னே ரிசர்ச் டீம் போட்டு 30 பேர் 40 பேர்னு போட்டு எந்நேரமும் அதை கண்காணிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அந்த அளவு ரிசர்ச் கேப்பபிலிட்டி ஒரு இண்டிவிஜுவலால் செய்ய முடியாது. ஸோ இப்போ அவங்க வந்து இதில் எப்படி பயன்பெறலாம் அப்படின்னா, ஜென்ரலாக வந்து okay, banking sector index banking வந்து ரொம்ப டவுனாக இருக்குது. அந்த துறை வங்கித்துறை வந்து வங்கி அண்ட் இப்போ வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்னு கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ இன்சூரன்ஸ் கம்பெனி நிறைய ஆயிடுச்சு, mutual fund நிறுவனங்கள் நிறைய ஆயிடுச்சு, ஃபின்டெக் கம்பெனிஸ் நிறைய ஆயிடுச்சு. இப்போ அவங்கெல்லாம் ஃபினான்ஷியல் சர்வீசஸில் தான் வர்றாங்க, என்பிஎஃப்சி.
ம்.
ஸோ நீங்கள் சொல்கிறது பேங்க் குறியீடு மட்டும்.
ம்.
ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகளில் வந்து பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணிவிடுவாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா அந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ்னு நம்ம சொல்லக்கூடிய துறை வந்து அதுவும் அதிவேகமாக வளருது. ஸோ இது ரெண்டையும் கம்பைன் பண்ணையில் இப்போ தனிநபர் வந்து முதலீடு பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து இப்போ பேங்க் நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து இடிஎஃப்னு இருக்குது. பங்குச்சந்தையில் நேரடியாக அவங்க போய் வாங்கணும்னா அந்த இடிஎஃப்பை வாங்கணும். அப்படி இல்லை 5000 10,000 2000 அல்லது SIP பண்ணணும்னா அதெல்லாம் வந்து mutual fund ரூட் மூலமாக போகிறது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு பெஸ்ட்டு.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ நிஃப்டி பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறது அட்வைசபிள்னு சொல்கிறீங்களா? நெக்ஸ்ட் ஒரு 3 to 4 years அது எப்படி பெர்ஃபார்ம் ஆகும்னு நினைக்கிறீங்க? உங்களோட ப்ரெடிக்ஷன் என்ன?
ஆனால் ஜென்ரலாக எந்த செக்டார் டவுனாக இருக்கோ இப்போ அந்த செக்டாரில் போய் நம்ம முதலீடு பண்ணோம்னா நம்ம பொறுமையை கொஞ்சம் சோதிக்கும்.
ம்.
நம்ம வாங்கி வச்சுருப்போம், வாங்கி வைக்க வைக்க இன்னும் விலை இறங்கும். ஐயோ நம்ம தப்பான நேரத்தில் போயிட்டோமேன்னு இருக்கும்.